VIVILIYAM அறிவோம் என்ற மாதா தொலைக்காட்சியின் நம்முடைய தொடர் சிந்தனையில், இந்த சிந்தனை பயணத்தில் விடுதலை பயண நூலில் கடவுளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர்களில் இன்று நம்முடைய சிந்தனைக்கும் நம்முடைய வாழ்வுக்கும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விவிலிய பெயர் விடுதலை பயண நூல் 31ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே கடவுளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பெயரான யாவே மகதோஷ். இந்த சொல் அதனுடைய பொருளை நம்முடைய தமிழ் மொழியிலே நமக்கு கொடுக்கிற பொழுது இப்படியாய் அது விளக்கப்படுகிறது. யாவே புனிதப்படுத்துகிறவர், யாவே நம்மை தீமையிலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறவர், யாவே நமக்கென ஒரு வாழ்வை குறித்து அந்த வாழ்வை ஒரு புனித வாழ்வாய் நமக்கு அருள்பவர் என்ற அந்த சிந்தனையை இது நமக்கு எடுத்துச் சொல்கிறது. எபிரேயத்திலே காதோஷ் என்றால் ஹோலி என்று பொருள், புனிதம் என்று தமிழிலே அதை அழைக்கின்றோம். கடவுள் புனிதமானவர். கடவுள் புனிதமானவர் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை வேறு யாரோ நமக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அந்த புனித கடவுள், அந்த தூய்மையின் கடவுள், அந்த தீமையிலிருந்து அப்பாற்பட்ட கடவுள் உன்னையும் புனிதப்படுத்த முடியும். உன்னுடைய வாழ்வையும் தீமையிலிருந்து காத்து உன்னுடைய வாழ்வையும் அவர் மேலே உயர்த்த முடியும். அப்படிப்பட்ட புனிதத்தை, தீமையிலிருந்து விலக்கப்பட்ட, தீமையிலிருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய, தீமையிலிருந்தும் இந்த உலகத்தினுடைய பொல்லாத நிலைகளிலிருந்தும் நம்முடைய வாழ்வை காத்து நம்முடைய வாழ்வை அருள் நிலைக்கு உயர்த்தக்கூடிய அந்த தூய்மையை, அந்த புனிதத்தை கடவுள் அருள்கிறார் என்ற ஒரு வார்த்தையைத்தான் யாவே மகதோஷ் எனப்படக்கூடிய அந்த சொல் நமக்கு குறித்து காட்டுகிறது. விடுதலை பயண நூல் 31ஆம் அதிகாரம் 13வது இறைவார்த்தை. நீ இஸ்ரேல் மக்களிடம் அறிவிக்க வேண்டியதாவது, நீங்கள் என் ஓய்வு நாளை கருத்தாய் கடைபிடியுங்கள். ஆண்டவராகிய நானே உங்களை புனிதமாக்குகிறவர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும்படி அது எனக்கும் உங்களுக்கும் இடையில் உங்கள் தலைமுறை தோறும் ஒரு அடையாளமாயிருக்கும். இறைவார்த்தை சொல்லுகிறது, ஓய்வு நாளை கடைபிடியுங்கள். நம்ம எல்லோருக்கும் தெரியும், யாவே கடவுளுடைய விருப்பம் ஓய்வு நாளை ஓய்வினுடைய நாளாக அல்ல, கடவுளை தேடுகிற நாளாக, கடவுளிடம் திரும்பி வருகிற நாளாக, நம்முடைய உறவுகளை புனிதப்படுத்தக்கூடிய நாளாக, நம்முடைய உறவுகளில் யாரையெல்லாம் நாம் மனித மாண்போடு நடத்த வேண்டுமோ, மனித மாண்போடும் மதிப்போடும் நடத்த வேண்டுமோ, அதை செய்ய வேண்டிய நாளாகத்தான் ஓய்வு நாள் என்பது விவிலியத்திலே நமக்கு காட்டப்படுகிறது. எனவே புனிதம் என்பது கடவுள் நமக்கு கொடுப்பது என்றாலும் அந்த புனிதத்தை செயல்படுத்துவதற்கு மிகவும் அவசியம் நாம் நம்முடைய மனித பலவீன நிலையிலிருந்து, நம்முடைய மனித தவறுகளிலிருந்து, கடவுளுக்கு எதிராக நாம் செய்ய அந்த மீறுதல்களிலிருந்து நம்முடைய வாழ்வை மாற்றிக்கொண்டு கடவுளிடம் திரும்பி வருகிற பொழுது நம் வாழ்வு புனிதம் பெறுகிறது, நம் வாழ்வு தூய்மை பெறுகிறது. இந்த சொல்லுக்கு இன்னொரு சிறப்பான பெயரும் உண்டு. கடவுள் புனிதமானவர் மட்டுமல்ல, கடவுள் நம்மை தனியாக பிரித்து வைக்கிறார். இந்த உலகத்தினுடைய எந்த தீமையிலிருந்தும் நம்மை பிரித்தெடுக்கக்கூடியவர் கடவுள், நம்மை தனித்து காப்பாற்றக்கூடியவர் கடவுள். கடவுளை நம்புகிற பொழுது எந்த தீமையிலும் வீழ்ந்து விட மாட்டோம். இயேசுவினுடைய ஜெபம் கூட அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று சொல்லி. கடவுள் தீமையிலிருந்து நம்மை விடுவிக்கிறார், புனிதத்தை தருகிறார், தூய்மையான வாழ்வு வாழ நமக்கு அருள் செய்கிறார். VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAMARIVOM, இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.